அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் தற்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. இதுவரை 3 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. இன்னும் 4 கட்ட தேர்தல் நடக்க வேண்டி இருக்கு. ரிசல்ட்ஸ் 4ஆம் தேதி, ஜூன் 4ஆம் தேதி வர இருக்கு. யார் இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் அப்படின்றது ஜூன் 4ஆம் தேதி ஒரு 12 1 மணி வாக்கில் நமக்கு தெரிய வந்துடும். இந்த காணொலியில் பீகாரில் எத்தனை தொகுதிகள் இருக்குது, அங்கே யார் யார் எந்த கூட்டணியில் இருக்கிறாங்க, அங்கே என்டிஏக்கு வாய்ப்பு இருக்கா, இந்தியா அலைன்ஸுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். இந்தியா அலைன்ஸ், இந்தியா பிளாக் உருவாவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நிதிஷ்குமார் அவர்கள், பீகாரினுடைய முதலமைச்சர். அவர் தான் பிஜேபிக்கு எதிராக ஒரு அணியை கட்டமைக்கணும் அப்படின்னு நிறைய மாநில கட்சிகளோடு பேசி, காங்கிரஸோடு பேசி இந்திய அலைன்ஸை உருவாக்கினார். இந்தியா அலைன்ஸினுடைய முதல் கூட்டம் பீகார் தலைநகர் பாட்னாவில் தான் கூடப்பட்டது. இரண்டாவது கூட்டம் பெங்களூரில் நடந்தது. மூன்றாவது கூட்டம் மகாராஷ்டிராவில் நடந்தது. ஸோ அந்த இந்தியா பிளாக் உருவாவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்த நிதிஷ்குமார் இந்தியா பிளாக்கை குவிட் பண்ணிட்டு மீண்டும் என்டிஏலேயே சேர்ந்துட்டார். ஸோ அது ஒரு மிக முக்கியமான ஃபேக்டர் பீகார் எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை ஒரு மிக முக்கியமானதாக பார்க்கணும். இதுவரை அவர் 5 முறை கட்சி மாறியிருக்கிறார். பிஜேபியோட அலைன்ஸில் இருந்துட்டு இந்த பக்கம் வந்திருக்கிறார், காங்கிரஸ் ராஷ்ட்ரிய ஜனதா தளத்தோடு வந்திருக்கிறார், திரும்ப பிஜேபி போயிருக்கிறார், திரும்ப இந்த பக்கம் வந்திருக்கிறார், கடைசியாக இப்போ பிஜேபிக்கே அவர் போயிருக்கிறார். நீண்ட ஆண்டு காலமாக அங்கே முதலமைச்சராக இருக்கிறார். ஜனதா தள் யுனைடெடினுடைய தலைவர் நிதிஷ்குமார் அவர் தான் பிஜேபியினுடைய, அவர் தான் பீகாரினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். ஸோ இது ஒரு பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். பீகார் ஒரு பெரிய மாநிலம். தமிழ்நாட்டை போலவே தமிழ்நாட்டோட ஒரு சீட்டு அதிகம். அங்கே 40 சீட்டு இருக்குது. கடந்த தேர்தலை பார்த்தோம் அப்படின்னா அங்கே பிஜேபி 16 இடங்களில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. 2019 தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி 16 இடங்களில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. ஜனதாதள் யுனைடெட் 16 இடங்கள்லையும் காங்கிரஸ் 2 இடங்கள்லையும் அங்கே வெற்றி பெற்று இருக்கிறாங்க. பீகாரில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, பீகாரில் 7 கட்டங்களாக தேர்தல் நடக்குது. நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா அலைன்ஸை விட்டு வெளியே போனதுக்கு பிறகு தேஜஸ்வி யாதவ் ஒரு பெரிய லீடராக அங்கே எமர்ஜ் ஆகியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கிட்டத்தட்ட 100 ரேலிக்கு மேலே, ரேலி அப்படின்னா பொதுக்கூட்டம், நம்ம பொதுக்கூட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அது அங்கே ரேலின்னு சொல்கிறாங்க. நிறைய பொதுக்கூட்டங்களில் பேசியிருக்கிறார். இளைஞர்கள் அவர் பின்னாடி திரள்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. ஸோ இப்போ என்டிஏ அலைன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி 17 இடங்களில் போட்டிடுறாங்க.
நிதிஷ்குமாரனுடைய கட்சி 16 இடங்கள்லையும், லோக் ஜனசக்தி அதாவது சிராக் பாஸ்வான் அவங்க கட்சி வந்து 5 இடத்துலையும், இன்னும் ஒரு 2 கட்சிகளுக்கு ஒரு ஒரு இடத்த கொடுத்துருக்குறாங்க மாநில கட்சிக்கு. இது வந்து பிஜேபியினுடைய அலைன்ஸ் என்டிஏல பொறுத்த வரைக்கும். இந்தியா அலைன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ் லாலு யாதவனுடைய கட்சி 23 இடங்கள்லையும், ஐஎன்சி வந்து 9 இடத்துலையும், சிபிஐ எம்எல் அங்கே இருக்கிறாங்க அவங்க 3 இடம், சிபிஐ எம் அவங்க ஒரு இடம், சிபிஐ ஒரு இடம், இன்னொரு மாநில கட்சிக்கு ஒரு இடத்த கொடுத்துருக்குறாங்க. இது இந்தியா அலைன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகாரில் 7 கட்டங்களாக தேர்தல் வந்து நடக்குது. பீகாரில் கடந்த முறை அதீத சீட்டுகளை வந்து கைப்பற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 38 இடங்களை கைப்பற்றினாங்க அப்படின்னு நினைக்கிறேன், out of 40 NDA alliance. So இந்த வாட்டி அவ்வளவு இடங்கள் வருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிதிஷ்குமார் தான் இதை உருவாக்கினார். தொடர்ச்சியாக அவர் கட்சி மாறிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்ற ஒரு அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தேஜஸ்வி யாதவனுடைய பிரச்சாரம் இளைஞர்கள்கிட்ட அவருக்கு ஒரு மிக பெரிய எழுச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் லீடராக எமர்ஜ் ஆகிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பீகாரில் பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு தேஜஸ்வி யாதவனுடைய பிரச்சாரம் அங்கே வந்து கை கொடுத்துருக்கு அப்படின்றத ரிசல்ட்ஸில் தான் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போதைய சூழ்நிலையில் அங்கே யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது? கருத்து கணிப்பு முடிவுகள் பெரும்பாலும் பாஜக அதிக இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 இடங்களை பிஜேபி கடந்த முறை வெற்றி பெற்றதை இழக்கக்கூடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்தியா பிளாக் ஒரு 12 இடங்கள்லையாவது வெற்றி பெறுவாங்க, 12 to ஒரு 15 இடங்களில் வெற்றி பெறுவாங்க. பிஜேபி மற்ற இடங்களில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதாவது பிஜேபி அதிக இடங்களில் வெற்றி பெறுவாங்க. ஜனதா தளம் இருக்காங்க இல்லையா, அவங்க போட்டியிடக்கூடிய இடங்களில் நிறைய இடங்களை அவங்க இழப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மோடியினுடைய ஃபேக்டர் அவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்கலாம். ராமர் கோயில் கட்டினது ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கலாம். தொடர்ச்சியாக இஸ்லாமிய வெறுப்பை பிரதமர் அவர்கள் பேசுவது இந்தியா பிளாக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக இருக்கலாம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா பிளாக் ஒரு 12 இடங்களையாவது அங்கே வந்து கைப்பற்றும், பிஜேபி ஒரு 12 இடங்களையாவது இழக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடந்த முறை 38 இடங்கள்ல அவங்க வந்து ஜெயிச்சாங்க. ஸோ 38ல் ஒரு 12 இடங்களை இழக்கிறாங்க அப்படின்னாலே அது இந்தியா கூட்டணிக்கு ஒரு வெற்றி அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ போக போக இன்னும் ஒரு 3 கட்ட தேர்தல் நடக்க இருக்குது. ஸோ தேஜஸ்வி அந்த மாதிரி எந்த பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போகிறாரு அப்படின்றத பார்த்து இந்த நம்பர்ஸ் மாறவும் செய்யலாம். ஸோ இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பிஜேபி பீகாரில் ஒரு 12 இடங்களையாவது இழக்கும் அப்படின்றது தான் இப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்குது. ஸோ அதை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். பீகார் 40 இடங்கள், ஒரு பெரிய மாநிலம்.
அங்கே வந்து india alliance ஒரு 12லிருந்து 15 இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 22லிருந்து 25 இடங்களை பிஜேபி அலையன்ஸ் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது இப்பத்தியோட நிலவரம். ஸோ போக போக அது இந்த நம்பர்ஸ் கூடலாம், இல்லை குறையும் செய்யலாம். ஸோ இதுதான் பீகாரினுடைய நிலவரமாக இருக்குது. இன்னொரு மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய நிலவரத்தை இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.